சோழ நாட்டின் காவலன் பகுதி 3: அறத்தின் வெற்றி. அத்தியாயம் 20: இருமுனை தாக்குதல். விதி தன் நாடகத்தின் இறுதி அங்கத்தை அரங்கேற்ற தயாரானது. அதன் களம் சோழ பேரரசின் இரண்டு முக்கிய நகரங்கள். நாகப்பட்டினத்தில் வாள்களும் வேல்களும் மோதிக்கொண்டிருந்த அதே வேளையில் தஞ்சையில் சூழ்ச்சியும் நம்பிக்கையும் மோதிக்கொண்டிருந்தன. அந்த முழு நிலவு இரவு சோழ நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கப் போகும் இரவாக மாறவிருந்தது. களம் நாகப்பட்டினம். நாகப்பட்டினம் துறைமுகத்தில் போர் ஓய்ந்து அமைதி திரும்பியிருந்தது. ஆனால் இளவரசர் இராசேந்திரனின் மனதில் அமைதி இல்லை. அவர் சிறைப்பிடிக்கப்பட்ட துரோகி கருணாகரனை விசாரித்தார். தொடக்கத்தில் அவன் எதையும் சொல்ல மறுத்தான். ஆனால் இளவரசரின் இரும்பு கரங்களுக்கு முன்னால் அவன் மெல்ல உண்மைகளை கக்கத் தொடங்கினான். இளவரசே, இது அமைச்சர் விக்ரமகேசரியின் திட்டம். அவர் இன்று இரவு தஞ்சை பெருவுடையார் கோவிலில் மாமன்னரை கொல்ல திட்டமிட்டிருக்கிறார். அதற்காக தன் நம்பிக்கைக்குரிய வீரர்களை யாரும் தெரியாமல் கோவில் வளாகத்திற்குள் சாதாரண மக்கள் போல நுழைய வைத்திருக்கிறார். வழிபாடு முடியும் தருணத்தில் அவர்கள் தாக்குவார்கள். இந்த செய்தியை கேட்டதும் இளவரசரின் இரத்தம் உறைந்து போனது. அவர் தந்தை ஒரு பெரும் ஆபத்தின் பிடியில் இருக்கிறார். Veerabahu என்று இளவரசர் கர்ஜித்தார். Veerabahu ஓடி வந்து அவர் முன் நின்றான். நாம் உடனடியாக தஞ்சைக்கு புறப்பட வேண்டும். என் தந்தையின் உயிருக்கு ஆபத்து. ஆனால் இளவரசே, தஞ்சை இங்கிருந்து பல காத தூரத்தில் இருக்கிறது. நாம் விடிய காலையில் புறப்பட்டால் கூட அங்கே சென்றடைய மதியமாகிவிடும். அதற்குள் அங்கே எதுவும் நடக்கலாம் என்றான் Veerabahu தன் கவலையை வெளிப்படுத்தி. இளவரசர் தன் பாசறையில் வேகமாக நடந்தார். அவர் மனம் ஒரு புயலைப் போல சுழன்றது. என்ன செய்வது? எப்படி தன் தந்தையை காப்பாற்றுவது? அப்போது Veerabahu வின் மனதில் ஒரு மின்னல் கீற்று போல ஒரு யோசனை தோன்றியது. இளவரசே, ஒரு வழி இருக்கிறது என்றான். நாம் அனைவரும் செல்வதை விட தேர்ந்தெடுத்த சில வீரர்கள் மட்டும் குதிரைகளில் மாறி மாறி பயணம் செய்தால் நம் வேகத்தை அதிகப்படுத்தலாம். வழியிலுள்ள ஒவ்வொரு கிராமத்திலும் அரச இலச்சினையை காட்டி புதிய குதிரைகளை பெற்றுக்கொண்டு நிற்காமல் பயணித்தால் ஒருவேளை நாம் விடியும் முன் தஞ்சையின் எல்லையை அடைந்து விடலாம். இளவரசருக்கு அந்த யோசனை சரியாகப்பட்டது. அது ஒரு மிக கடினமான, உடலை வருத்தும் பயணம். ஆனால் தன் தந்தையின் உயிருக்கு முன்னால் அது பெரிதல்ல.
சிறந்த திட்டம் Veerabahu என்றார் இளவரசர். அப்படியே செய்வோம். நீ, நான் மற்றும் நமது வீரர்களில் மிக சிறந்த 20 பேர் மட்டும் புறப்படுவோம். மற்றவர்கள் நாகப்பட்டினத்தை பாதுகாப்பாக வைத்துக் கொள்ளட்டும். உடனடியாக 22 குதிரைகள் தயாராகின. இளவரசர் இராசேந்திரரும் Veerabahu வும் 20 வீரர்களும் தங்கள் வாள்களை இடையில் செருகிக் கொண்டு குதிரைகளில் பாய்ந்து ஏறினர். தஞ்சையை நோக்கி என்று இளவரசர் கட்டளையிட்டார். அந்த 22 குதிரைகளும் ஒரு பெரும் சூறாவளியைப் போல தஞ்சையை நோக்கி புறப்பட்டன. அது காலத்துடனும் விதியுடனும் அவர்கள் நடத்திய ஒரு பெரும் பந்தயம். களம் தஞ்சாவூர். அதே நேரத்தில் தஞ்சை பெருவுடையார் கோவிலில் நள்ளிரவு வழிபாடுகள் உச்சக்கட்டத்தை அடைந்திருந்தன. கருவறைக்கு அருகே ஒரு பிரத்யேகமான பாதுகாக்கப்பட்ட இடத்தில் மாமன்னர் இராசராசர் தன் வழிபாட்டில் ஆழ்ந்திருந்தார். அவரை சுற்றி அமைச்சர் விக்ரமகேசரி, பழுவேட்டரையர் குடியைச் சேர்ந்த சில முக்கிய அதிகாரிகள் மற்றும் சில மெய்காப்பாளர்கள் மட்டுமே இருந்தன. குழலி தன் தந்தைக்கு அருகே கைகளை கூப்பியபடி நின்றிருந்தாள். அவள் உடல் பயத்தால் மெல்ல நடுங்கிக் கொண்டிருந்தது. அவள் கண்கள் கூட்டத்தை அலைபாய்ந்து தேடின. இளமாறன் எங்காவது தென்படுகிறானா? தன் ஓலை அவனிடம் சேர்ந்ததா? அவள் தேடல் வீண் போகவில்லை. கூட்டத்தின் ஒரு மூலையில் மக்கள் கூட்டத்தோடு கூடமாக இளமாறன் நின்றிருந்தான். அவன் கண்கள் தற்செயலாக குழலியை சந்தித்தன. அவன் தன் கண்களால் ஓலை கிடைத்தது, நான் தயாராக இருக்கிறேன் என்பது போல ஒரு மெல்லிய சைகையை செய்தான். குழலியின் இதயத்தில் ஒரு சிறு நிம்மதி பெருமூச்சு எழுந்தது. அவள் தன் பங்களிப்பை செய்துவிட்டாள். இனி எல்லாம் அந்த ஈசனின் கையில்தான். வழிபாடு முடியும் தருவாயில் இருந்தது. அர்ச்சகர் மாமன்னருக்கு பிரசாதத்தை வழங்கினார். மாமன்னர் அதை பெற்றுக்கொண்டு கண்களை மூடி ஒரு கணம் தியானத்தில் ஆழ்ந்தார். அதுதான் தருணம். அமைச்சர் விக்ரமகேசரி தன் அருகே நின்றிருந்த பழுவேட்டரையர் அதிகாரியை பார்த்தார். இருவரும் கண்களால் ஒருவரையொருவர் புரிந்து கொண்டனர். விக்ரமகேசரி தன் அங்கியின் மடிப்பிலிருந்து ஒரு சிறிய ஆனால் கூரான நஞ்சு தடவப்பட்ட கத்தியை மெதுவாக உருவினான். அவரது ஒவ்வொரு அசைவும் பல ஆண்டுகள் பயிற்சி பெற்ற ஒரு கொலைகாரனைப் போல துல்லியமாக இருந்தது. அவர் மாமன்னரை நோக்கி தன் முதல் அடியை எடுத்து வைத்தார். அதே நேரத்தில் இளமாறனும் அவனது நம்பிக்கைக்குரிய நண்பர்கள் சிலரும் கூட்டத்திலிருந்து விலகி மெதுவாக கருவறையை நோக்கி முன்னேறத் தொடங்கினர். அவர்கள் தங்கள் வாள்களின் பிடியை ஆடைகளுக்குள் மறைத்து இறுக்கமாக பற்றிக் கொண்டிருந்தனர். குழலி தன் தந்தை கத்தியை உருவுவதை பார்த்ததும் அவள் இதயம் நின்றுவிடும் போல இருந்தது. அவள் தன் முழு பலத்தையும் திரட்டி மாமன்னா, ஆபத்து என்று கத்த நினைத்தாள். ஆனால் அவள் கத்துவதற்கு முன்னாக ஒரு எதிர்பாராத சம்பவம் நடந்தது. கோவிலின் வெளிப்பிரகாரத்தில் ஒரு பெரும் சத்தமும் ஆரவாரமும் கேட்டது.
வழிவிடுங்கள், இளவரசர் வருகிறார், வழிவிடுங்கள் என்ற கூச்சல்களுடன் தீப்பந்தங்களின் வெளிச்சத்தில் 20க்கும் மேற்பட்ட குதிரை வீரர்கள் மக்கள் கூட்டத்தை கிழித்துக் கொண்டு கோவிலின் உள்ளே நுழைந்தனர். இந்த குதிரை படையின் முன்னால் இளவரசர் இராசேந்திரரும் Veerabahu வும் புயலைப் போல வந்து கொண்டிருந்தனர். இந்த திடீர் திருப்பத்தை விக்ரமகேசரியோ அல்லது வேறு யாருமோ எதிர்பார்க்கவில்லை. நாகப்பட்டினத்தில் இருக்க வேண்டிய இளவரசர் எப்படி இங்கே வந்தார்? அனைவரும் திகைத்து நின்ற அந்த ஒரு கண இடைவெளியில் இளவரசரும் Veerabahu வும் குதிரையிலிருந்து பாய்ந்து இறங்கி கருவறையை நோக்கி ஓடினார். விக்ரமகேசரிக்கு புரிந்துவிட்டது. தன் திட்டம் முழுவதும் அம்பலமாகிவிட்டது. இனி தப்ப முடியாது. ஆனால் சாவதற்கு முன் தன் இறுதி இலக்கை அடைந்தே தீருவது என்று முடிவு செய்தான். அவன் சோழ குலம் ஒழிக என்று கத்தியபடி தன் கையிலிருந்த நஞ்சு கத்தியுடன் தியானத்திலிருந்த மாமன்னரின் மீது பாய்ந்தான். சோழ பேரரசின் தலைவிதி அந்த ஒரு நொடியில் ஒரு கத்தியின் முன்னில் தொங்கிக் கொண்டிருந்தது.
இந்த Sozha Naatin Kaavalan எனும் நமது பெரும் பயணத்தில் நீங்கள் எனக்கு அளித்து வரும் ஆதரவு என் கரங்களிலுள்ள வாளை விட வலிமையானது. உங்கள் ஒவ்வொருவரின் பாராட்டுகளும் போர்க்களத்தில் நான் கேட்கும் வெற்றி முழக்கங்களைப் போன்றவை. நீங்கள் தரும் வரவேற்பு எங்களை மெய்ச்சிலிர்க்க வைக்கிறது. நமது Fables படைப்பிரிவின் உங்களை முழுமையாக இணைத்துக் கொள்ளுங்கள். ஆம், திரையில் தெரியும் அந்த சப்ஸ்கிரைப் எனும் சிவப்பு பொத்தானை அழுத்தி நமது படையில் சேருங்கள். நன்றி.